Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து சால meenkari தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வறுத்து தான் அரைக்க போகிறோம். அந்த நம்ம வந்து வறுத்து அரைக்கிறது அதே மாதிரி நல்லெண்ணெயில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருந்தேன். ஒரு தக்காளி, ரெண்டு வத்தல், ஒரு நாலு சின்ன உள்ளி, அப்புறம் வந்து ஒரே ஒரு பல் பூண்டு. வீடியோ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து எடுக்கலை, ரெண்டாவது தான் நான் வந்து எடுத்தேன். அதனால தான் வந்து காணிக்க முடியல. இப்போ நல்லா வந்து இது வந்து ரோஸ்ட் ஆகணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்தால் தான் நம்ம வந்து கறி வைக்கும்போது லாஸ்ட்டு வந்து எல்லாமே நல்லா கொதிக்க வச்சு எடுக்கும்போது அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். இப்போ தேங்காய் வந்து நல்லா வந்து மணம் வர அளவுக்கு வறுபட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது வந்து ஏற்கனவே காரம் இருக்கும், இது கலருக்காக மட்டும் காஷ்மீரி வத்தல் பொடி. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து வத்தலும் போட்டிருப்போம், அதனால் வந்து ரொம்ப வத்தல் வந்து போடலை. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் வேண்டான்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயோ அப்படி இல்லைனா நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூணு மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே வந்து ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காவும் இதிலே வந்து போட்டுடலாம். தேங்காவும் போட்டுட்டு தண்ணி வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிடலாம். ஆனால் நான் இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். நம்ம வந்து மிக்சியில் தேங்காய் அரைச்சனால அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். சாலை மீன் வந்து கழுவி வந்து வச்சுருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு சாலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஓரளவுக்கு கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மீனை வந்து போட்டுடலாம். அடுத்து மீன் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே அடுப்பில் வந்து கிடக்கட்டு. நல்லா வந்து அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்து மிதந்து வந்துடும். அந்த அளவுக்கு போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிட்டு நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். மண் சட்டிங்கிறதால அது வந்து லைட்டாக கொதிச்சிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.